அவளை எரித்துவிடும் பார்வை பார்த்தவன், இங்க பார் பெண்ணே, நீ நினைப்பது போல் இது ஒன்றும் விளையாடுவதற்கான இடம் இல்லை. வக்கீல் ஆபீஸ். உன்னை போன்ற அதிக பிரசங்கிகள் கேஸ் எல்லாம் நான் எடுப்பதில்லை. முதலில் வக்கீலிடம் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள். மரியாதை என்பதே துளிக்கூட தெரியவில்லை என கோபமாக பேசியவன் பார்ப்பதற்கு நாகரிகமாக இருந்து கொண்டு பண்ணுவது எல்லாம் முட்டாள்தனமான செயல் என முணங்கினான். தன் வாழ்க்கையிலும் தன் மனதிலும் அவள்தான் சிம்மாசனம் போட்டு அமரப்போகிறாள் என்பதை துளிக்கூடும் அறியாமல். Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி இரண்டு. இதற்கு முந்தைய பகுதியை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்னை செல்ல மாட்டேன் என அழுது புரண்டு உருண்டு இன்னும் பல சாகசங்களை அவள் நடத்தி கொண்டிருக்க, வீட்டில் உள்ளவர்களோ அதை பற்றி கண்டுகொள்ளாமல் அவளுக்கு தேவையானதை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஹே எமரால்ட், நான் இல்லை என்றால் உனக்கு போர் அடிக்காதா? அப்புறம் அம்மாவுக்கு தெரியாம குலாப் ஜாமுன் எல்லாம் யார் எடுத்து வருவா உனக்கு? ப்ளீஸ் ப்ளீஸ், நான் இங்கே இருக்கேன் என பேச்சுவாக்கில் அவர்கள் இருவரும் செய்த கோல்மால்களை பற்றி சொல்ல, பொருளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த தனத்திற்கு அதிர்ச்சியுடன் திரும்பி மாமியாரை பார்த்தார். ஓ, அதான் சுகர் குறையாம அப்படியே இருக்கா, வயசான காலத்திலையும் வாய் அடங்குதானு பாரு என மனதிற்குள் கருவியவர் அவரை முறைக்க, அவரோ அதற்கெல்லாம் அசந்து விடுவேனா என்ன என்பதைப் போல் அவரை ஒரு நக்கல் பார்வை பார்த்து திரும்பி தனது பேத்தியிடம், நீ கவலைப்படாத, அதற்கு வேறு ஆள் தயார் பண்ணிட்ட, நீ முதல்ல கிளம்பு என்றார். பாட்டியிடம் தனது கெஞ்சல் பலிக்காததால் தாயிடம் திரும்பியவள், அம்மா நான் இனிமேல் வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யறேன், பிரஷ் பண்ணிட்டு காஃபி குடிக்கிறேன், உன்னை எதிர்த்து பேச மாட்டேன். முக்கியமா நீங்க பாட்டியை அடிக்கடி திட்டுவீங்களே, அதை பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன்னு உன்னை மிரட்ட மாட்டேன், ப்ளீஸ் என சொல்ல இப்போது அதிர்வது பாக்கியத்தின் முறையானது. அப்போ என்ன மனசுக்குள்ள திட்டிட்டு வெளியே சிரிச்சு பேசிக்கொண்டு இருந்தாயா என மனதில் நினைத்தவாறு கோபமாக மருமகளை திரும்பி பார்க்க, பார்வதியும் அவர்களுக்கு சளைத்தவள் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில், நான் என்ன புதுசாவா சொன்னேன்? உங்க கொள்ளு பாட்டி கிட்ட உங்க பாட்டி என்ன சொன்னார்களோ அதைத்தான் சொன்னேன் என அசால்ட்டாக சொல்லியவாறு தனது வேலையை பார்க்க, அமுக்குனி மாதிரி இருந்துட்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா பாரு என மெதுவாக சொன்னவர், பெரிய ஆளுதான் இவ என அந்த நேரத்திலும் தனது மருமகளின் திறமையை மனதில் மெச்சிக்கொண்டார். இருவரிடமும் கெஞ்சியவள் பின்னர் ஒருவரிடம் மற்றவரை போட்டுக் கொடுத்து அவர்களுக்குள் சண்டை வந்தால் ஒருத்தருக்கு உதவி செய்து அவர்கள் மூலம் சென்னை பயணத்தை தவிர்க்க நினைத்த சீதா எண்ணத்தில் மண்விழ இருவரும் அவளை ஊருக்கு கிளப்புவதிலேயே உறுதியாக இருந்தனர். தனது தந்தையிடம் செல்ல நினைத்தவள் அவர் தன் தாயின் பேச்சை மீறமாட்டார் என தெரிந்திருந்ததால் அமைதியாக இருந்துவிட்டாள். இது பாட்டியின் முடிவு என்பதும் அவளுக்கு தெரியும். அப்போது நான்கு ஐந்து பைகளை தனம் எடுத்துக்கொண்டு வர, என்னம்மா இது இவ்ளோ இருக்கு என அலறிய சீதா, என்னை சென்னதான அனுப்புறீங்க, இல்ல வேற எங்காவதுமா? ஆசை ஆசையா ஒரு பெண்ணை பெத்து இப்படி அம்போன்னு பாதியில கழட்டி விடுறீங்களே, இது நியாயமா தர்மமா? இத கேட்க யாரும் இல்லையா என அவள் ஆரம்பிக்க அதற்குள் சீதா ரெடியா என்றபடி சிவசாமி உள்ளே வந்ததும் அவள் அமைதியானாள். எடுத்து வைத்திருந்த பொருட்களையெல்லாம் பார்த்தவர் எதற்கு இவ்ளோ என அவரும் கேட்க, இல்ல சீதாவுக்கு பிடிச்ச தீனி முறுக்கு சீடை ரவா உருண்டை எல்லாம் செஞ்சேன், அங்க அண்ணி வீட்டுல இதெல்லாம் இருக்குமோ என்னவோ, அதான் எல்லாம் எடுத்து வைத்தேன் என்றார் தனம். சிவசாமிக்கும் தனது மகளை பற்றி தெரியும். அவள் சரியான தீனி பிரியை, ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்டு கொண்டே இருப்பாள். அதனால் அவளது உடல்வாகும் கொஞ்சம் பூசினால் போல் இருக்கும். சரி கிளம்பலாமா என சிவசாமி கேட்க அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகை வெளிவர கண்ணீருடன் தனம் சீதாவின் அருகில் சென்றார். எல்லாம் உன் நல்லதுக்குத்தான் சீதா, புரிஞ்சுக்கோடா என சொல்ல பாக்கியம் ஏதும் பேசாமல் முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொள்ள சீதாவோ எதுவும் பேசாமல் அமைதியாக தந்தையின் பின்னால் சென்றாள். அவள் சென்றதும் பாக்கியம் சோர்ந்து போய் அமர்ந்து விட்டார். அவரும் அவளை விட்டு பிரிவோம் என நினைத்து கூட பார்க்கவில்லை. சூழ்நிலை அவரையே இந்த முடிவு எடுக்க வைத்து விட்டது. ஸ்டேஷன் செல்லும் வரை அப்பாவும் மகளும் ஏதும் பேசவில்லை. உள்ளே சென்று காத்திருப்போர் இருக்கையில் அமர்ந்தவள் அவர் தோளின் மீது சாய அப்போது இரண்டு சொட்டு கண்ணீர் அவள் கைகளில் விழ சட்டென்று நிமிர்ந்து பார்த்தவள் தந்தையின் கண்களில் கண்ணீரை பார்த்ததும், அப்பா என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க நீங்க, எனக்கும் புரியுதுப்பா, முடிந்த அளவு நான் மாற முயற்சி பண்றேன், ஆனா உங்களையெல்லாம் விட்டுட்டு எப்படி இருப்பேன்னு தான் தெரியல என சொல்லும் போதே குரல் உள்ளே சென்றது. அதற்குள் சுதாரித்த சிவசாமி, சீதா நீ எங்க வீட்டு தேவதடா, உன்னோட சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம், ஆனா நீ பழைய சீதாவா வரணும், அதுக்குத்தான் இந்த தற்காலிக பிரிவு, கொஞ்ச நாள் தான், அப்புறம் நான் வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றார். ஏதோ சொல்ல வந்த சீதா பின்னர் சரிப்பா என்ற ஒரே வார்த்தையோடு முடித்துக்கொள்ள அதற்குள் ரவி அங்கு வந்து சேர்ந்தான். அவனை கோபமாக சீதா முறைக்க, இங்க பார் சீத்து, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இது முழுக்க முழுக்க உங்க பாட்டி எடுத்த முடிவு என்றவன் அதற்குள் ரயில் புறப்படும் அறிவிப்பு வர தந்தையிடம் விடை பெற்று கொண்டு இருவரும் கிளம்பினர். இணையாத தண்டவாளங்கள் பலரின் உறவுகளையும் கனவுகளையும் சுமந்து கொண்டு இசையோடு ஏகாந்தமாய் செல்லும் இந்த ரயில் பயணத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உறவுகளை பிரிந்து வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க அழைத்து செல்லும் ரவியின் எண்ணம் ஈடேறுமா? இப்பயணம் இப்பாவைக்கு சுகமா சுமையா? காலம்தான் சொல்ல வேண்டும். சென்னையில் தனது வீட்டிற்கு அவளை அழைத்து சென்றவன், சீதா அம்மா இல்ல, ஊருக்கு போயிருக்காங்க, இன்னும் இரண்டு நாளில் வந்து விடுவார்கள், நீ அந்த ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன் என்ன சொல்லிட்டு மாடியில் இருக்கும் தனது அறைக்கு சென்றான். ரயிலில் ஏறியதிலிருந்து ரவியிடம் சீதா ஏதும் பேசவில்லை, அமைதியாகவே இருந்தாள். ஆனால் அவளது மனவோ சூறாவளி போல் பல எண்ணங்களில் சுழன்று கொண்டிருந்தது. அவள் தந்தை படிப்பு முடிந்ததும் அங்கேயே தனக்கு வேலை பார்ப்பார், இல்லை திருமணத்திற்கு ஏற்பாடு பண்ணுவார் என நினைத்து அதை எப்படி தடுப்பது என வெகுநாளாக யோசித்துக் கொண்டிருந்தாளே தவிர இப்படி அவர்களை விட்டு பிரிந்து தனியாக அனுப்புவார் என அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அதுவும் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவர்கள் இந்த முடிவு எடுத்திருப்பது அவளுக்கே ஆச்சரியம்தான். எல்லாவற்றிற்கும் இந்த ரவிதான் காரணம் என கோபம் அவன் மேல் திரும்ப மற்ற சிந்தனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ரவியை திட்டிக் கொண்டிருந்தவள் மனதில் ஒரு எண்ணம் பளிச்சிட, இதுதான் நான் அவனுக்கு கொடுக்கும் தண்டனை, என்னை ஏண்டா இங்கு அழைத்து வந்தோம் என அவன் நொந்து நூடுல்ஸ் ஆக வேண்டும், நீ முதலில் ஊருக்கு கிளம்பு என அவன் வாயாலே சொல்ல வேண்டும் என முடிவு பண்ணியவள் அதற்கான யோசனையில் ஆழ்ந்தாள். அதற்குள் ரவி கிளம்பி கீழே வந்தவன், சீதா சாரிடா, நம்ம இப்போ ஒருத்தரை பார்க்க போகணும், உடனே கிளம்பணும், சீக்கிரம் ரெடியாகி வா, பின்பு வந்து ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம் என சொன்னவன் அவள் முகத்தில் கண்ட தீவிர சிந்தனையை பார்த்து அவள் அருகில் வந்தான். சீதா, மனசுல எதுவும் போட்டு குழப்பிக்காத, இந்த மாம்ஸ் எது செய்தாலும் உன் நல்லதுக்குத்தான் செய்வேன், சரியா என்றான். அவனது அன்பான பேச்சு அவள் மனதை ஏதோ செய்ய போட்டிருந்த திட்டம் எல்லாம் மறந்து ம் என தலையாட்டியவள், கொஞ்ச நேரம் பொறுத்திருங்க, கிளம்பி வந்துடுறேன் என சொல்லியபடி உள்ளே சென்றாள். பத்து நிமிடத்திற்குள் கிளம்பி வெளியே வந்தவள் பிங்க் நிறத்தில் ஜீன்ஸும் ப்ளூ நிறத்தில் குர்தாவும் அணிந்து கொண்டு வர ரவியே ஒரு நிமிடம் அசந்து போனான். வாவ் சூப்பர் சீதா என அவன் வாய் பிளக்க சட்டென்று வெட்கப்பட்டவள் அப்படியே முகம் இருள வேகமாக உள்ளே சென்றவள் ஒரு சுடிதார் அணிந்து கொண்டு வெளியே வர ரவி முகம் மாறியது. இப்போ எதுக்கு நீ ட்ரெஸ் மாத்திட்டு வந்த என அவன் கோபமாக கேட்க அவள் ஏதும் பேசாமல் தலை குனிந்து நின்றாள். சீதா உன்னதான் கேட்கிற என அவன் அதட்ட நிமிர்ந்து பார்த்தவள் முகம் வேதனையில் சுருங்கி இருந்தது. போலாம் ரவி என மெதுவாக சொன்னாள். நீ போய் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா, போகலாம் என அவன் அழுத்தமாக சொன்னான். வேண்டாம் மாம்ஸ் என அவள் தலையாட்ட, ஏன் வேண்டாம் என அவன் கேட்க, அன்று அவனும் இதே மாதிரிதான் என சொல்லும் போதே வார்த்தை தடுமாற கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வர, சீதா அதை இன்னும் நீ மறக்கலையா என கேட்டுவிட்டு, அது ஒரு கெட்ட கனவு புரிஞ்சுதா என்றான். போ போய் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா என தான் சொன்னதிலே பிடிவாதமாக இருந்த சீதாவும் பேசாமல் உள்ளே சென்று மாற்றிக்கொண்டு வந்தாள். பின்னர் இருவரும் கிளம்பி செல்ல இருவர் மனதிலும் குழப்பங்கள் இருந்தது. அங்கு வேறு எந்த பேச்சும் இல்லை. ரவியும் எங்கே செல்கிறோம் என்பதை சொல்லவில்லை, சீதாவும் கேட்கவில்லை. இடம் வந்ததும் வண்டியை நிறுத்தியவன் இறங்கு சீதா என்றான். அந்த ஊரே அவளுக்கு புதிது. ஆதனால் வேடிக்கை பார்த்து கொண்டே இறங்கினாள். இங்க எதுக்கு மாம்ஸ் கூட்டிட்டு வந்திருக்கீங்க என சாகவாசமாக கேட்டாள். எல்லாம் உன் வேலை விஷயமாத்தான் என்றான் அவன். என் வேலையா? எனக்கு என்ன வேலை தெரியும் என கேட்டவள் அப்போதுதான் அங்கு இருக்கும் பெயர் பலகையை கவனித்தாள். ரக்ஷித் எம்ஏ பிஎல் என இருக்க அதிர்ச்சியோடு அவள் அவனை திரும்பி பார்த்தாள். ரவியும் ஆம் சீதா, இவர்கிட்டதான் உன்னை ஜூனியர் வக்கீலா சேர்த்துக்க சொல்லி கேட்டு இருக்க, அதுக்குத்தான் இப்போ வந்திருக்கும், பிரபலமான வக்கீல் என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனது அலைபேசி ஒலித்தது. ஓ அப்படியா என வேகமாக கேட்டவன் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன் என சொன்னவன் சீதாவிடம் திரும்பி, சீதா ஒரு அவசரமான வேலை வந்துடுறேன், இங்க கொஞ்ச நேரம் காத்திரு என இருக்கையை காட்டிவிட்டு அவள் பேச ஆரம்பிக்கும் முன்னே சென்று விட்டான். அவளுக்கோ கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. அவள் இங்கு சென்னை வீட்டில் தன் அத்தை கூடத்தான் இருப்போம் என நினைத்து வந்தாள். ரவி வேலைக்கு என்று சொன்னதையே அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. அதற்குள் அவன் தனியாக விட்டுவிட்டு செல்ல என்ன செய்வது என தெரியாமல் மீண்டும் அந்த பெயர் பலகையை படித்தவள் ரக்ஷித் எம்ஏ பிஎல் வக்கீல் என இருக்க பேரப்பாரு ரக்ஷிதாம் என சிரித்தவள் அப்படியே மெதுவாக உள்ளே நுழைந்தாள். அங்கு கொஞ்சம் குண்டாக நெற்றியில் நாமத்தோடு ஒரு இளைஞன் அமர்ந்திருந்தான். இவள் தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்தவள் அவனை பார்த்ததும் என்ன பேசுவது என தெரியாமல் முழித்து கொண்டு நின்றாள். அவனோ இவளை வாயில் கொசு போவது கூட தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனது முகத்தை பார்த்ததும் சீதாவிற்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பு போலீஸ் போல இவன் சிரிப்பு வக்கீலாட்டம் இருக்கானே, இவன்கிட்ட நான் ஜூனியரா என எண்ணியவள் சிரிப்பை அடக்கிக் கொண்டு குட் மார்னிங் சார் என சொல்ல உடனே அவன் எழுந்து குட் குட் மார்னிங் என வழிந்து கொண்டே சொன்னான். உட்காருங்க என்று. என்னடா இது, பிரபலமான வக்கீல்னா கொஞ்சம் கம்பீரமா இருப்பான்னு பார்த்தா இவன் காத்து போன பலூன் மாதிரி இப்படி இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் விடுற ஜொல்லுல நீந்தியே சேலம் போய் விடலாம் போல இருக்கிறதே என நினைத்தாள். அவளும் பதிலுக்கு ஹிஹி என வழிந்து விட்டு மிஸ்டர் ரவி சொன்ன பொண்ணு நான் தான் சார் என்றாள். அவன் அதை கண்டு கொள்ளாமல் ஹிஹி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என சொல்ல அவளுக்கு சட்டென்று கோபம் வந்தது. சார் என்ன ரவிசரண் ஐபிஎஸ் அனுப்பி வைத்தார் என கோபமாக சொன்னாள். ரவிச்சரண் ஐபிஎஸ் என்ற பெயரை கேட்டதும் சட்டென்று எழுந்தவன் சாரி சாரி உட்காருங்க, ஏதாவது கேஷ் விஷயமா சார் வெளியே போயிருக்கார், வர நேரமாகும் என அவன் படபடவென பேச அவளோ உடனே அப்போ நீங்க ரக்ஷித் இல்லையா என வேகமாக கேட்டாள். இல்ல மேடம், நான் அவருடைய ஜூனியர் பட்டாபி என்கிற பஞ்சரட்சகன் என்று சொல்ல ஓ என அவள் யோசனையுடன் அமர்ந்திருந்தாள். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, என்ன கேசுன்னு சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா நான் லா கல்லூரி கோல்டு மெடலிஸ்ட் தெரியுமா? என்ன என்னை விட இவர் சீனியரா இருக்கிறதால இவர் சீனியர் வக்கீலாகிட்டார். அடுத்த வாய்ப்பு எனக்குத்தான். இன்னொரு விஷயம் யாருக்கும் சொல்லிடாதீங்க, என்னாலதான் இந்த வக்கீலுக்கு இவ்வளவு பேர் புகழ் எல்லாம். நான் கொடுக்கிற ஐடியா தான் இவருடைய வெற்றிக்கு காரணம் என அவன் பெருமையாக பேசிக்கொண்டே போனான். ம், அப்படியா என அவள் கண்களை உருட்டிக்கொண்டு கேட்க அதன் சூட்சுமம் புரியாத பட்டாபி ஆமா ஆமா என்று தலையாட்டினான். இப்போது நன்றாக நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்த சீதா இன்றைக்கு சிக்கின அடிமை இவன்தான் என முடிவு பண்ணியவள், இவ்வளவு திறமசாலியா நீங்க? உங்க முகத்தை பார்த்தாவே தெரியுது, அப்படியே அறிவு சுடர் விட்டு எரியுது, என்ன மட்டும் ஜாஸ்தியா இருக்கு, அதை தொடச்சுக்குங்க என கிண்டலாக சொன்னாள். அவனோ அதை புரிந்து கொள்ளாமல் அவளை பார்த்து கொண்டே, ஆமாம் ஆமாம், எல்லா பெண்களும் அப்படித்தான் சொல்வாங்க, ரொம்ப வலியுதுன்னு, நான் என்ன பண்றது, இயற்கையாகவே நான் அழகா பிறந்துட்டேன் என அவன் பிதற்ற இந்த கொசுத்தொல்லை தாங்க முடியலையே என நினைத்தாள். அப்புறம் இந்த ரக்ஷித் என்னதான் பண்றான் என்றவள் சாரி பண்றார் என பேச்சை மாற்ற, என்ன மேடம் நீங்க சாரி எல்லாம் கேட்டுட்டு, உங்கள மாதிரி அழகான பொண்ணுங்க யாரை எப்படி வேண்டுமென்றாலும் கூப்பிடலாம். யாரு இவரா? வெளியேதான் பெத்த பேரு, பெரிய வக்கீல், திறமையானவர்னு. ஆனா கஞ்ச பிசுனாரி, டீ குடிக்கத்தான் காசு கொடுப்பார், வடை போண்டாவுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டார் என சோகமாக சொன்னான் பட்டாபி. அப்படியா என கேட்டவள், நமக்கு வடை போண்டா தானே மெயின் டிஷ், டீ காஃபி எல்லாம் சைட் டிஷ் தானே, அதை தரவில்லை என்றால் எப்படி என அவள் புருவத்தை உயர்த்தி கேட்டாள். அவன் ஆமாம் என்றவன், ஆனா கேஷ் விஷயம்னு வந்துட்டா காசு பணம் விஷயத்துல ரொம்ப கண்டிப்பான ஆளு, இங்க பீஸ் வச்சாதான் கேஸ் எடுப்பார், ஆனா அவர் எடுத்தால் வெற்றி நிச்சயம்தான் என்றான். ஓ என சொன்னவள், ஆள் எப்படி என புருவத்தை தூக்கியபடி கேட்டாள். என்னளவுக்கு அழகு கிடையாது என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனை வெளியே இருந்து ஒருவன் அழைக்க, என்னப்பா இப்பவே போகணுமா என சலித்து கொண்டே கேட்டான். வரேன் வரேன் என சொல்லிவிட்டு திரும்பி, மேடம் நீங்க ஒரு பத்து நிமிஷம் காத்திருங்க, கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன், பக்கத்துல தான் போறேன், வந்துடுவேன், போயிடாதீங்க என சொன்னான். அவளும் சிரித்துக்கொண்டே நான் இருக்கேன் பட்டாபி என்றவள், நான் அப்படி சொல்லலாம் இல்லையா என கேட்க, உடனே அவன், நீங்க எப்படி வேணும்னாலும் சொல்லலாம், வாடா போடான்னு கூட சொல்லுங்க, ஆனா போயிடாதீங்க என வழிந்தான். ஆபீஸ் பாய் கடைக்கு போயிருக்கான், வந்துடுவான், நீங்க இருங்க என சொல்லிவிட்டு நகர்ந்தான். அவள் அப்பாடி என்று இருக்கையில் சாய வேகமாக வந்தவன், மேடம் போயிடாதீங்க என மறுபடியும் சொல்ல, சரிடா போகல போடா என சலிப்பாக சொன்னாள். என்னது டாவா என அவன் அதிர, நீதானடா எப்படி வேண்டும்னாலும் கூப்பிடலாம்னு சொன்னடா, அதான்டா கூப்பிட்டேன்டா, நீ வேண்டாம்னு சொன்னா நான் கூப்பிடலடா என ஏகப்பட்டடா அவள் போட, அவனோ இனி இருந்தால் இருக்கிற மரியாதையும் போய்விடும் என நினைத்தவன் சரி சரி நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு சென்றான். அவன் அலறி ஓடியதை பார்த்தவள் சிரித்துக்கொண்டே தனியாக எவ்வளோ நேரம் இருப்பது என நினைத்தவள் அறையை நோட்டமிட அங்கு விவேகானந்தர் படம் பெரிய அளவில் இருந்தது. ம், ஆள் பழுத்த பழமாயிருப்பானோ, இந்த பட்டாபி ஆளை பத்தி சொல்றதுக்குள்ள போயிட்டான் என சொல்லிக்கொண்டே ரக்ஷித் அறைக்குள் நுழைந்தவள் அப்படியே மலைத்து போய் நின்றாள். அங்கு மலையளவு புத்தகங்கள் அடுக்கி இருக்க அந்த இடமே ஒரு லைப்ரரி போல இருந்தது. அப்பா, இவ்ளோ புக் படிப்பானா, இல்ல நம்ம மாதிரி படம் பார்க்க வாங்கி வச்சிருக்கானா? இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கணும்னா கண்டிப்பா அவனுக்கு நாற்பது ஐம்பது வயது இருக்கும் என நினைத்தவள் அங்கு இருக்கும் மாடர்ன் ஆர்ட் பார்த்ததும் பாரேன் இந்த ஆளு இதையெல்லாம் ரசிக்கிறான் என சொல்லிக்கொண்டே அந்த நாற்காலியில் அமர்ந்து ஒரு சுற்று சுற்ற அவளை அறியாமலே ஒரு கம்பீரம் அவளிடம் வந்தது. அப்போது வேகமாக கதவை திறந்து கொண்டு ஒரு புதியவன் உள்ளே வர சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். இருவர் கண்களும் ஒரு சேர சந்திக்க ஒரு நிமிடம் அனைத்து இயக்கங்களும் நின்று போனது. அப்படியே நின்றவள் எதிர்ப்புறத்தில் அவனும் திகைத்துப் போய் நின்றான். உடனே சுதாரித்தவன் யார் நீங்க என்றான். அவன் ஏதோ பேசுகிறான் என தெரிகிறது. ஆனால் அவளது நினைவு அவளிடம் இல்லை. அவனிடம் இருந்து கண்களை அவளால் நகர்த்தவும் முடியவில்லை. அவள் அப்படியே நிற்க அவள் அருகில் வந்தவன், ஹலோ, நீங்க யாரு? ஆபீஸ்ல எல்லாம் எங்க போயிட்டாங்க என கேட்க அவனது மூச்சு காற்று பட்டவுடன் அவளுள் இருக்கும் தற்காப்பு உணர்வு சட்டென்று அவளை அங்கிருந்து நகர்த்தியது. சற்று தடுமாறியவள் பின்னர் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு மீண்டும் அவனையே நன்றாக பார்த்தாள். பட்டு வேஷ்டி சட்டையில் மாப்பிள்ளை கோலத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். திரண்ட தோள்கள், சராசரியான உயரம், கார்மேகத்தின் நிறம், கனிவா கடுமையா என தெரியாமல் கலவையான முக அமைப்பு, சூரிய ஒளி போன்ற கண்கள் என அவனது தோற்றத்தை அவளது மனம் அளவிட அதை கடிவாளம் போட்டு அடக்கியவள், இவன் யாரு புதுசா, அதுவும் இந்த கோலத்துல கல்யாணம் பண்ண உடனே டைவர்ஸ்க்கு வந்துட்டானா என யோசித்தவள், சரி அந்த பட்டாபி வரும் வர இவனை வைத்து நேரத்தை போக்குவோம் என்ற முடிவுடன், ம் அத நான் கேட்கணும், யார் சார் நீங்க, சொல்லாம உள்ள வந்திருக்கீங்க, கதவை தட்டிட்டு வரணும்னு தெரியாது என வேகமாக கேட்டாள். நான் யாரா என அதிர்ந்தவன் பின்னர் நிதானமாக வக்கீல் சார பார்க்கணும் என்றான். அவர் இல்ல, வெளியே போயிருக்கார், வர நேரமாகும் என ஒய்யாரமாக நாற்காலியில் சாய்ந்து கொண்டு அவள் பதில் சொன்னாள். எங்கே போயிருக்கார் என அவன் பொறுமையாக கேட்க அவளும் பேச்சுக்கு ஆள் கிடைத்தால் போதும் என நினைத்து, அதுவா சார், வக்கீல் சாருக்கு இது ஐந்தாவது பிரசவம், அதுக்குத்தான் போயிருக்கார் என ரகசியம் போல் சொன்னவள், இதுக்கு முன்னாடி நான்கு பிரசவத்துல எட்டு குழந்தைங்க, இப்போ எத்தனையோ என சொல்லிவிட்டு, இது யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க சார் என்றாள். அப்படியா என அவன் ஆச்சரியப்படுவது போல் கேட்டான். ஆமாம் சார் என வேகமாக தலையாட்டியவள், நீங்க யாரு, அவருக்கு உறவா என அப்புதியவன் மீண்டும் கேட்க, அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா அப்படித்தான் என சொல்லிவிட்டு, சார் உங்க கேஸுக்கு வேற வக்கீலே கிடைக்கலையா? இவர் லா பாயிண்ட் எடுக்க சொன்னா குழந்தைக்கு ஃபீடிங் பாட்டில் எடுத்து கொடுப்பார். அதனால வேற நல்ல வக்கீலா பாருங்க என அவனுக்கு ஆலோசனை சொல்வது போல அவள் சொன்னாள். அப்போ நீங்களே வேற வக்கீல் இருந்தா சொல்லுங்களேன் என அவன் கேட்க, ஓ சூப்பர் வக்கீல் இருக்காரே, வக்கீல் பட்டாபி என்கிற பஞ்சரட்சகன், ஃபீஸ் என்கிட்ட கொடுத்துருங்க, கேஸ் அவன் பார்த்துக்குவான் என சொல்லிக் கொண்டிருக்கும் போது பட்டாபி உள்ளே நுழைந்தான். டேய் பட்டாபி வா வா, உனக்கு ஒரு சூப்பர் கேஸ் பிடிச்சு வச்சிருக்கேன், டைவர்ஸ் கேஸ் சார்தான் என அவள் கை காட்ட சார் என அவன் பதறினான். டைவர்ஸா? நான் அப்படி சொல்லவே இல்லையே என அப்புதியவன் சொன்னான். சார் இதெல்லாம் கேட்டுட்டா செய்வாங்க, உங்க காஸ்டியூம் பார்த்தாலே தெரியுதே கல்யாணமான உடனே டைவர்ஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு. பட்டாபி இனி நீ பார்த்துக்கோ என சொல்ல சார் என அப்புதியவன் காலில் விழுந்த பட்டாபி நேக்கு எதுவும் தெரியாது சார் என்றான். அவன் காலில் விழுந்ததும் வேகமாக நாற்காலியில் இருந்து எழுந்தவள் அங்கிருந்து நகர, ம் எழுந்திரு பட்டாபி என அழுத்தமாக சொன்னவன் மேசையை சுற்றி வந்து தனது நாற்காலியில் சென்று அமர அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. அவள் சட்டென்று திரும்பி பட்டாபியை பார்த்தாள். அவன் பயத்தில் திரு திருவென முழிக்க அவன் அருகில் சென்றவள் இவன்தான் ராட்சித்தா என மெதுவாக கேட்க நினைத்து சத்தமாக சொல்லிவிட்டு பின்னர் நாக்கை கடித்தவள் இவரா என திருத்தி, ஆமாம் நான் தான் ரக்ஷித் எம்ஏ பிஎல் என கம்பீரமாக சொன்னான். முதலில் பேசியதற்கும் இப்போது பேசுவதற்கும் அவளுக்கு வித்தியாசம் புரிய மேலும் அவனது குரல் அவள் மனதில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. தலை குனிந்தபடி அமைதியாக நின்றாள் சீதா. நேரம் கடத்த வேண்டுமே என அவனிடம் பேச ஆரம்பித்தவள் பின்பு அவன்தான் ரக்ஷித் என தெரிந்ததும் தன்னுடைய நேரத்தை நினைத்து மனதில் புலம்பியபடி நின்று கொண்டிருந்தாள். பாவப்பட்ட ஜீவனாக பயத்தில் நடுங்கியபடி பட்டாபி ஒருபுறம் நின்று கொண்டிருக்க இருவரையும் பார்வையாலேயே அளந்தான். அப்புறம் பட்டாபி, எனது அலுவலகத்துல எனக்கு எதிரா செயல்படுறியா என கேட்டவன், இது எத்தனை நாளா நடக்குது? யார் இந்த பெண்? மூர் மார்க்கெட்ல முட்டைக்கோஸ் விற்பது போல விபரம் தெரியாம டைவர்ஸ் கேஸ் என உளறிக்கொண்டு இருக்கிறாள். இது வக்கீல் ஆபீஸா இல்ல மூர் மார்க்கெட்டா என கோபமாக கேட்டான் ரக்ஷித். சார் என பதறியவன், அப்படியெல்லாம் இல்ல சார், எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது. இவங்க கேஸ் விஷயமா உங்களை பார்க்க வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு சின்ன வேலை, நம்ம மணி கடைக்கு போயிருந்தான், அதான் இவங்களை இங்க இருக்க சொல்லிட்டு நான் போனேன். நான் வேற ஏதும் என பதட்டத்தில் அவனுக்கு வார்த்தைகள் நர்த்தனமாடின. ரக்ஷித் அவனை முறைத்து பார்க்க அவனது முகத்தின் இறுக்கமும் அவன் பேசும் விதமும் சீதாவிற்கு பயத்தை ஏற்படுத்த அமைதியாக நின்றாள். திரும்பி அவளை எரித்துவிடும் பார்வை பார்த்தவன், இங்க பார் பெண்ணே, நீ நினைப்பது போல் இது ஒன்றும் விளையாடுவதற்கான இடமில்லை. வக்கீல் ஆபீஸ். உன்னை போன்ற அதிக பிரசங்கிகள் கேஸ் எல்லாம் நான் எடுப்பதில்லை. முதலில் வக்கீலிடம் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள். மரியாதை என்பதே துளிக்கூட தெரியவில்லை என கோபமாக பேசிவிட்டான். பார்ப்பதற்கு நாகரிகமாக இருந்து கொண்டு பண்ணுவது எல்லாம் முட்டாள்தனமான செயல் என முனக அதுவரை பொறுத்திருந்த சீதா அவன் முட்டாள் என்றதும் கோபம் சுருக்கென்று தலைக்கு ஏறியது. ஏய் மிஸ்டர், யார முட்டாள்னு சொல்றீங்க? முதல்ல நீங்க நாகரிகமா பேச முயற்சி பண்ணுங்க. எந்த ஊர்ல வக்கீல் பட்டு வேட்டி சட்டையோட ஆபீஸ்க்கு வருவான்? ம், எனக்கு தெரிஞ்சு திருமணத்திற்கும் கோவிலுக்கும் தான் இப்படி போவாங்க. எத்தனை திரைப்படங்களில பார்த்திருக்கேன் என நக்கலாக சொன்னவள், அதனால்தான் நீங்கள் உள்ளே வந்ததும் காமெடி பீஸ் என்று சொல்லிவிட்டு நாக்கை கடித்து கொண்டாள். கிளைண்ட் என நினைத்து பேசிவிட்டேன். யார் அதிக பிரசங்கி? நானா? நீங்க யார் என்று நான் கேள்வி கேட்டதும் உடனே உங்களை பற்றி சொல்ல வேண்டியதுதானே. அதை விட்டு என்னிடம் நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், அதற்கு நான் பதில் சொன்னேன். தேவையில்லாமல் மற்றவர்களை மரியாதை குறைவாக பேசாதீங்க என படபடவென பேசினாள். பட்டாபியோ அப்படியே சிலையாக நின்றான். ஏனெனில் இதுவரை ரக்ஷித் முன் யாரும் இப்படி பேசியது இல்லை. ரக்ஷித் கண்கள் கோபத்தில் சிவக்க பட்டாபி என கத்தியவன், முதலில் இந்த பெண்ணை வெளியே அனுப்பு என்றான். இனிமேல் இதுபோல் பைத்தியங்களை எல்லாம் உள்ளே விடாதே என கர்ஜித்தான். உடனே சீதா அதை இன்னொரு பைத்தியம் சொல்லக்கூடாது என ஆத்திரத்துடன் சொன்னவள், எல்லாம் இந்த ரவிச்சரண சொல்லணும், அவன் மட்டும் வரட்டும், இன்னைக்கு உண்டு அவனுக்கு என சொல்லிக்கொண்டே வெளியே சென்றாள். என்னது ரவிச்சரணா என ரக்ஷித் கேட்க அருகில் இருந்த பட்டாபி, ஆமா சார், அதை கூட சொன்னாங்க, மிஸ்டர் ரவிசரண் ஐபிஎஸ் தான் அனுப்பி வைத்தார் என்று சொன்னார்கள் என்றான். ஓ என அவன் அப்படியே நாற்காலியில் சாய மே ஐ கமின் என்றபடி ரவி உள்ளே வரவும் சரியாக இருந்தது. சீதா வெளியே வர அப்போதுதான் ரவி உள்ளே நுழைந்தான். அவள் கோபமாக இருப்பதை பார்த்து தான் பாதியில் விட்டு சென்றதில் கோபம் என நினைத்தவன் அவளிடம், ஒரு நிமிடம் சீதா, உள்ளே போய் பேசிட்டு உடனே போயிடலாம் என சொல்லிவிட்டு அவள் பேச ஆரம்பிக்கும் முன் ரக்ஷித் அறையில் நுழைந்தான். ஹே ரவி, வாவா, எப்படி இருக்கிறாய்? கல்லூரியில் படிக்கும்போது வாலிபால் போட்டியில் பார்த்தது, மறுபடியும் இப்போதுதான் பார்க்கிறோம் என ரக்ஷித் மகிழ்ச்சியுடன் சொல்ல, ஆமாம் ரக்ஷித், அப்புறம் நீ எப்படி இருக்கிறாய்? சாரி, அன்று உன்னை சந்திக்க முடியவில்லை, ஒரு சின்ன பிரச்சனை என்று அவன் தயங்க, விடு ரவி, எனக்கும் அப்ப கொஞ்சம் வேலை இருந்தது, அந்த நேரத்தில் அதை முடிச்சுக்கிட்ட என சிரித்துக்கொண்டே சொன்னான் ரக்ஷித். அப்புறம் உன்னோட வேலையெல்லாம் எப்படி போய்கொண்டு இருக்கிறது என விசாரித்தான். எல்லாம் நன்றாக போயிட்டு இருக்கு. அப்புறம் ரக்ஷித், நான் சொன்னேன் இல்லையா, என் அத்தை பொண்ணு சீதா பிஎல் முடித்து விட்டாள் என்று, அவளை அழைத்து வந்திருக்கிறேன். நீதான் அவளை ஒரு சிறந்த வக்கீலாக கொண்டு வர வேண்டும். அவள் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவள், வெளி மனிதரிடம் அதிகம் பேச மாட்டாள் என அவளை பற்றி நல்லவிதமாக ரவி சொல்ல ரக்ஷித் பட்டாபியை பார்த்தான். பட்டாபியோ வந்த சிரிப்பை அடக்கியவாறு தலை குனிந்தபடி நின்றான். ம், ஆனா ரவி என ரக்ஷித் இழுக்க, நீ ஏதும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும் நீ ஜூனியர் யாரையும் வைத்துக் கொள்வதில்லை என்று. ஆனால் எனக்காக ப்ளீஸ் என கேட்க, டேய் என்னது இது ப்ளீஸ் எல்லாம், சரி சரி நான் சேர்த்து கொள்கிறேன் என ரக்ஷித் சொல்ல பட்டாபியோ அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றான். இதுநாள் வரை பல பேர் அவனிடம் ஜூனியராக சேர கேட்டு இருந்தனர். ஆனால் ரக்ஷித்தோ மறுத்து விட்டான். அதுவும் பெண்கள் என்றால் சுத்தமாக அனுமதி இல்லை. பட்டாபி இங்கு சேர்ந்தது ஒரு பெரிய கதை. அதை அவனிடமே கேட்டுக்கொள்வோம். இப்போது ரக்ஷித் சீதாவை ஜூனியராக சேர்த்துக்கொள்ள ஒத்துக்கொண்டது, அதுவும் அவளது செயல்களைக் கண்டு எரிச்சலுற்று இப்போதுதான் திருப்பி அனுப்பினான். இப்போது அவளையே ஜூனியராக ஏற்றுக்கொண்டது அவனால் நம்ப முடியவில்லை. ரக்ஷித் ஒத்துக்கொண்டதும் ரொம்ப thanks Rakshit, நான் பயந்து கொண்டே இருந்தேன் என்றவன், ஆனால் ஒரு சிறு விண்ணப்பம். இப்போது அவள் என்மேல் கோபமாக இருக்கிறாள். அதனால் அவளை சமாதானப்படுத்தி நாளை அவசியம் அழைத்து வருகிறேன் என சொல்லிவிட்டு, இனி நாம் அடிக்கடி சந்திக்க வேண்டும் ரக்ஷித் என சிரித்துக்கொண்டே சொன்னவன் சிறு கை குலுக்கலுடன் விடை பெற்று கொண்டான். வெளியே வந்த ரவி அவனுக்கு முன்பே சீதா காரில் அமர்ந்திருக்க, முதலில் நாம் வாயை திறந்தோம் துளைந்தோம் என நினைத்தவன் எதுவும் பேசாமல் வண்டியை கிளப்பினான். வீடு சென்றதும் கோபமாக உள்ளே சென்றவள் அப்படியே சோபாவில் அமர ரவிதான் உள்ளே சென்று அவளுக்கு டீ போட்டு எடுத்து வந்தான். அவளிடம் கொடுக்க அவளும் அப்போதைய மனநிலையில் அதை வாங்கிக் கொண்டாள். டீ குடித்து முடித்ததும் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தான் ரவி. சீதா சாரிடா, ஒரு அவசர வேலை, அதான் போக வேண்டியதா போச்சு. ஆனா நான் ரக்ஷித் கிட்ட எல்லாமே பேசிட்டேன், அவனும் ஜூனியரா சேர்த்துக்க ஒத்துக்கிட்டான் என சொல்ல அதிர்ச்சியுடன் அவனை பார்த்த சீதா, நிஜமாவா ரவி, அவர் ஒத்துக்கிட்டாரா? இருக்காதே, உன்கிட்ட வேற எதுவும் கேட்கலையா என வினவ, இல்லையே சீதா, நான் சொன்னதும் அவன் சரி வர சொல்லு என்றான். நான் தான் இன்று நீ என் மேல் கோபமாக இருக்கிறாய், நாளை அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னேன் என்றவன், உனக்கு அவனை பற்றி தெரியாது சீதா, எங்கள் டிபார்ட்மெண்ட்ல அவனுக்கு எவ்வளோ நல்ல பெயர் தெரியுமா? வக்கீல் ரக்ஷித் என்றாலே நீதிபதியே கொஞ்சம் பயப்படுவார். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக இருக்கும், யாரும் குறை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதிகம் பேச மாட்டான் என அவன் புகழ் பாட, யாரு அவனா? அதான் கேட்டேனே நானே, எப்படி பேசினான் என்று என கூறியவள், அதெல்லாம் எனக்கு வேண்டாம் மாம்ஸ், எனக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் நல்ல வக்கீலா பாருங்களேன், இவன் நமக்கு ஒத்து வரமாட்டான் என அசால்ட்டாக கூறிவிட்டு அவள் எழுந்து உள்ளே சென்றாள். சீதா என சற்று கோபமாக அழைத்த ரவி, முதல்ல இப்படி மரியாதை இல்லாம பேசுறத நிறுத்து, நாளைக்கு நீ அவர்கிட்ட ஜூனியரா சேர்ற, இதுதான் முடிவு என சொல்லிவிட்டு அவளுக்கு முன் அவன் மாடிக்கு சென்று விட்டான். தனது அறைக்கு சென்றவள் இனி அடுத்து என்ன செய்வது என யோசிக்க சில பல முடிவுகளுடன் மறுநாள் ரக்ஷித்துடன் ஜூனியராக சேர்ந்தாள் சீதா. ரவி அழைத்து சென்றதும் அறிமுகம் இல்லாதவன் போல் அவன் பேச அவளும் அப்படியே நடந்து கொண்டாள். அவளது மதிப்பெண் பட்டியலை வாங்கி பார்த்தவன் அவளை மேலும் கீழும் பார்த்தான். ஆஹா, நம்ம ஒரிஜினாலிட்டி வெளியே வந்துருச்சே என ஒரு நிமிடம் அவள் தயங்க, ஆம், சீதா இதுவரை எழுதிய தேர்வில் இரண்டாம் வகுப்பில்தான் தேர்ச்சி பெற்று இருந்தாள். இறுதித் தேர்வு முடிவு இன்னும் கைக்கு வரவில்லை. அவள் விருப்பப்பட்ட படிப்பு வேறு, இந்த படிப்பு சூழ்நிலையால் அவள் படிக்க வேண்டிய நிலைமை. அதனால் அவள் விருப்பம் இல்லாமல் படித்தாள். அதற்கு ஏற்றாற்போல் ரக்ஷித்தும் ம் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க என அவளது குறைவான மார்க்கை நக்கலாக சொல்ல, உடனே சீதாவோ, ஆமாம் சார், உங்களிடம் சேருவதற்கான அதிகபட்ச தகுதியே இதுதான் என்று வெளியே சொன்னாங்க, அதான் என அவனுக்கு சமமாக பதில் கொடுத்தாள். என்னோட தகுதியை நீ விசாரித்து விட்டு தான் வந்திருக்கிறாய் என அவன் அவளது பதிலிலே கேள்வி எடுக்க, உங்கள் தகுதியை நான் நேற்றே பார்த்து விட்டேன், பரவாயில்லை, எனக்கு சமமில்லை என்றாலும் என்னால் முடிந்த உதவியை என அந்த உதவியை அவள் அழுத்தி சொன்னவள், உங்களுக்கு செய்யலாம் என்றுதான் வந்தேன் என அவள் அந்த சொற்போரை மேலும் வலுப்படுத்தினாள்.